இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஞானிகளையும் ஞானமடைகின்ற விஞ்ஞானத்தையும் ஜீவன் முக்த விஞ்ஞானத்தையும் இந்த பூமியில வச்சிருந்ததுக்காகவே இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய நன்றி. அதை வைத்திருப்பதற்காகவே இந்த நாடு என்றும் வாழும். ஜீவன் முக்திக்காகவே உருவாக்கப்பட்ட இனம், அதுக்காகவே உருவாக்கப்பட்ட சிவிலைசேஷன் நம்முடைய பாரத பாரம்பரியம், பாரத சிவிலைசேஷன். அந்த வேலையை செய்யற வரைக்கும் இந்த நாட்டுக்கு அழிவு கிடையாது. ஒவ்வொரு சிவிலைசேஷனும் ஒரு காரணத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. மற்ற வேலைகளை செய்யறதுல தப்பு இல்லை, ஆனா மெயின் வேலையை செய்யாம விடுறது தப்பு. நம்ம பாரதமும் சயின்ஸ்ல முன்னேறதுல தப்பு இல்லை, பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டுறதுல தப்பு இல்லை, ஐடி ப்ராஜெக்ட்ஸ் பண்றதுல தப்பு இல்லை, எதுவுமே தப்பு இல்லை. ஆனா அதோட மெயின் வேலை இந்த ஜீவன் முக்த பாரம்பரியம், ஞானிகளை உருவாக்குகின்ற சிவிலைசேஷன், ஞானத்தை உயிரோடு வைத்திருத்தலும் ஞானிகளை உருவாக்கி கொண்டே இருத்தலும். பூமியினுடைய ஞான கர்ப்பம் நம்முடைய பாரத சிவிலைசேஷன். இதை செஞ்சிட்டே இருக்கிற வரைக்கும் பாரதத்துக்கு அழிவு கிடையாது. இது நடந்துட்டே இருக்கும். உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா, சாமி உலகம் முழுக்க டிராவல் பண்றதுனால சொல்றேன், இத்தாலியன் ஃபுட் ரொம்ப பாப்புலர், அமெரிக்காவோட மெடிசன்ஸ் ரொம்ப பாப்புலர். ஏன்னா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஜா லேட்டஸ்டாக ஜாஸ்தியாக நடக்கிறது அமெரிக்கால தான். German technology popular, technology field அவங்க தான் ஜாஸ்தி ரிசர்ச் பண்றாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீல்ட்லையும் சைனாவோட ப்ராடக்ட்ஸ் பாப்புலர், ஏன்னா அவங்க தான் மாசா சீப்பாக ப்ரொடியூஸ் பண்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியன் குருஸ் தான் பாப்புலர்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. உலகத்திலேயே லார்ஜஸ்ட் கிரவுட் புல்லிங் குருஸ் நாற்பது பேர், அது எல்லா ரிலிஜன்லையும் சேர்ந்து லார்ஜஸ்ட் கிரவுட் புல்லிங் குருஸ் நாற்பது பேரை செலக்ட் பண்ணி என்லைட்டன்மெண்ட் மேகசின், அது ஒரு இன்டர்நேஷ்னல் மேகசின், அவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுல இந்த நாற்பது பேர்ல முப்பத்தி ரெண்டு பேர் இந்திய குருமார்கள். டூ தௌசண்ட் எயிட்ல சாமி ஆட் பண்ணியிருக்காங்க அதுல லாஸ்ட் இயரு. இல்லை எதுக்காக சொல்ல வரேன்னா, உலகம் முழுக்க மக்கள் மன நிம்மதி தேடியும் ஆனந்தம் தேடியும் சுகம் தேடியும் ஜீவன் முக்தி தேடியும் யார்கிட்ட போறாங்களோ அதுல டாப் ஃபார்ட்டி பீப்புள் எல்லா ரிலிஜனும் சேர்ந்து, இந்து மதம் மட்டும் இல்லை, கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாம் எல்லா ரிலிஜனும் சேர்ந்து போப்பெல்லாம் சேர்ந்து கால்குலேட் பண்ணதுல நாற்பது டாப் பீப்புள்ல முப்பத்தி ரெண்டு பேர் இந்தியர்கள் அப்படின்னா பார்த்துக்கோங்க. It's not a small number. நம்முடைய ஒரு பர்சன்ட் ஆஃப் the population தங்களுடைய வாழ்க்கையை ஆன்மீக வளர்ச்சிக்காக ஒப்படைத்து விட்டார்கள். அதாவது கோவில்களை மெயின்டைன் பண்ற குருமார்கள், சன்னியாசிகள், ஆச்சாரியர்கள், ஸ்பிரிச்சுவல் டீச்சர்ஸ் இதெல்லாம் சேர்ந்து இந்தியாவில் பாப்புலேஷன் ஒரு கோடி. ஒரு கோடி. வேற எந்த தொழிலும் செய்யாமல் ஆன்மீக விஷயங்களை வளர்ப்பது, அதுக்கு சப்போர்ட்டா நிக்கிறது, அது மட்டும் நம்ம ஃபீல்டு தான் லார்ஜஸ்ட் ஃபீல்டு இந்தியாலேயே. ஒரு கோடி. இந்தியா முழுக்க தினந்தோறும் உபயோகமாகின்ற உள்ளுலக ஆன்மீக கூடங்கள், அதாவது ஆலயங்கள், மடங்கள், ஆசிரமங்கள் எல்லாம் சேர்ந்து உள்ளுலக ஆராய்ச்சிக்காக நிறுவப்பட்டு தினந்தோறும் உபயோகப்படுத்தப்படுகின்ற இடம் மட்டும் ஒரு கோடி இடங்கள். ஒரு கோடி இருக்காங்க. அதனால ஜீவன் முக்த விஞ்ஞானத்தை வாழும், வாழ வைத்துக் கொண்டிருக்கும், பிரசவித்துக் கொண்டே இருக்கும், ஞானிகளை பிரசவித்துக் கொண்டே இருக்கும் இந்த பூமியின் ஞான கர்ப்பமான பாரதம் வாழட்டும், என்றும் வாழும். இந்த ஒரு நாலஞ்சு கேள்விங்க, நிறைய கடிதங்கள். ஆனந்த தாண்டவம் கண்டேன் கண்டேன், என்னென்னவோ கவிதை கவிதையா எழுதி வச்சிருக்காங்க. அருமையா இருக்குமா, படிச்சிட்டம்மா, நல்லது, உட்காருங்க. உம் நம்ம மேகசின்ல பப்ளிஷ் பண்ண சொல்லிடுறேன். அழகா பண்ணியிருக்கீங்க. பெரிய அருமையான கவிதை எழுதியிருக்காரு. பூமியில் வாழும் மனித சூரியனே எரிக்கிறாய் எங்களை, ஆனால் அது சுகமாக உள்ளது. ஏனென்றால் நீ எரிப்பது எங்கள் வேதனையை, துக்கத்தை. ஆயுதம் இல்லாமல் தடைகளை உடைக்கிறாய், உருக்குகிறாய். மொத்தத்தில் நீ ஒரு ஆன்டிவைரஸ் சிடி, மனித உடலின் உள் சென்று சுத்தம் செய்யும் ஹீலிங் மனித சிடி, யோகிகளின் சூப்பர் ஸ்டார் நீ. உன்னை குருவாய் அடைந்தது நான் ஆனந்தம் கொள்கிறேன். நல்லதுங்க, நல்லது. உம் நல்லது. அடுத்து இந்த காரண சரீரம். காரண சரீரத்திற்கான காரண சரீரம் சம்பந்தமான சில சத்தியங்களை உள்வாங்கிக்கோங்க. ஐந்தாவது சரீரம் காரண சரீரம். காரண சரீரம்னா நீங்க தினந்தோறும் ஆழ்ந்த தூக்கத்துல அனுபவிக்கிற சரீரம். ஏன் இதுக்கு காரண சரீரம்னா பேருனா, இந்த உலகத்துக்கே காரணமாக இருக்கின்ற எல்லா சம்ஸ்காரங்களும் புதைந்து கிடக்கிற சரீரம் அதான். இந்த முதல் நாலு சரீரங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட சம்ஸ்காரங்கள் இருக்கும். ஸ்தூல சரீரத்துல பயம், பயத்தாக்குதல், அது சம்பந்த சம்பந்தப்பட்ட சம்ஸ்காரங்கள் இருக்கும். பிராண சரீரத்துல ஆசை, அச்சம். யூஸ்வலா மெயின் ஆசை தான். ஆசையினால் விளைகின்ற ஒரு சில அச்சங்கள் இருக்கும், ஆசை தான் மெயினா. அடுத்து மன சரீரத்துல குற்ற உணர்ச்சி, சூக்ஷ்ம சரீரத்துல எல்லா வலி, இந்த காரண சரீரத்துல எல்லா சம்ஸ்காரங்களுமே புதைந்திருக்கும். இந்த உலகத்தை நீங்க பார்க்கறதுக்கு காரணமாக இருக்கின்ற, உங்கள் வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கின்ற எல்லா சம்ஸ்காரங்களும் புதைந்திருக்கிறதால தான் அது காரண சரீரம்னு சொல்றோம். தினந்தோறும் இரவு உறக்கத்துல அந்த சரீரத்துல நீங்க விழுந்துட்டு வெளியில வர்றீங்க. உங்க தாயினுடைய கர்ப்பத்துல அந்த சரீரம் தான் இருக்கு, அதுல இருந்து தான் நீங்க வெளியில வர்றீங்க. நீங்கள் வெளியிலே வருவதற்கு காரணமான சரீரம் தாயினுடைய கர்ப்பத்துல நிறவர சக்தி காரண சரீர சக்தி தான். அந்த காரண சரீர சக்தியில தான் நீங்க உருவாகிறீங்க. தினந்தோறும் திரும்பவும் அந்த காரண சரீர சக்திக்கே தான் போயிட்டு வரீங்க. உங்க உடம்பு உருவாகிற இடமும் ரிப்பேர் பண்ற இடமும் ஒண்ணுதான். தினந்தோறும் நைட்டு நீங்க தூங்குறது ரிப்பேர் மாதிரி தான். உருவாகிற இண்டஸ்ட்ரி காரண சரீரம். தினந்தோறும் ரிப்பேர் பண்ற ரிப்பேர் பண்ற ஒர்க் ஷாப்பும் காரண சரீரம் தான். சர்வீஸ் பார்க்குற ஒர்க் ஷாப்பும் காரண சரீரம் தான். அந்த ரெண்டுமே காரண சரீரம். தாயினுடைய கர்ப்பத்திலே இருக்கிற சக்தி உங்களை உருவாக்குற இண்டஸ்ட்ரி. தினந்தோறும் நீங்க தூக்கத்துல உருவா அனுபவிக்கிற அதே காரண சரீர சக்தி தான் உங்களை நீங்களே ரிப்பேர் பண்ணிக்கிற சக்தி. ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு ஆழமான ஒரு சத்தியம்.
ஆழமா கம்ப்ளீட் அட்டென்ஷன் கொடுத்தீங்கன்னா தான் புரியும். தாயினுடைய கர்ப்பத்துல உங்க உடம்பு உருவாகும் பொழுது நீங்க எந்த உணர்வை அனுபவித்தீர்களோ அதே உணர்வைத்தான் தினம்தோறும் ராத்திரி தூங்கும் போது அனுபவிக்கிறீங்க. ஆழமான தூக்கத்துல அதே தான் அனுபவிக்கிறீங்க. அதனாலதான் நீங்க தூங்கும் பொழுது பாத்தீங்கன்னா குழந்தை மாதிரியே தான் திரும்ப மாறிடுவீங்க. தூங்குற போஸ், குழந்தை இருக்கிற அதே போஸ்ட்ல படுத்தீங்கன்னா என்ன ஆவீங்க? தூங்கிடுவீங்க. ஒரு தாய் கர்ப்பத்துல குழந்தை இருக்கிற அதே போஸ்டர்ல படுத்தீங்கன்னா தூங்கிடுவீங்க. பெட்டு, தலகாணி எல்லாமே தாயினுடைய கர்ப்பத்துல நீங்க ஃபீல் பண்ற அந்த கம்ஃபர்ட்டை ரீப்ரொடியூஸ் பண்ற முறை முயற்சி தான். தாயினுடைய கர்ப்பத்துல உங்களுக்கு இருக்கிற அந்த கம்ஃபர்ட்டையும் ஃபீலிங்கையும் பிசிக்கலா வெளி உலகத்துல ரீப்ரொடியூஸ் பண்றதுக்கான முயற்சி தான் நீங்க படுத்திருக்கிற பெட்டு, தலையணை எல்லாமே. ரெண்டு நேரத்திலையுமே உங்க உடம்பு உருவாகிற இடமான தாயினுடைய கர்ப்பத்திலையும் தினந்தோறும் நீங்க ஒடுங்குற இடமான இரவு தூக்கத்திலையுமே இந்த காரண சரீரத்தை, காரண சரீரத்தோட உணர்வைத்தான் அனுபவிக்கிறீங்க. அந்த உணர்வைத்தான் அனுபவிக்கிறீங்க. அங்கதான் நீங்க உருவாகிறதுக்கான காரணமாக இருக்கின்ற எல்லா சம்ஸ்காரங்களும் இருக்கின்றன. தினந்தோறும் அந்த காரண சரீரத்துக்கு தான் போயிட்டு வரீங்க. ஆனா அன்கான்சியஸா போயிட்டு வரீங்க. அன்கான்சியஸா அந்த காரண சரீரத்துக்குள்ள விழுந்து திரும்ப வெளியில வரீங்க. தூக்கம் உங்க கட்டுப்பாட்டுல இல்லை. அதனாலதான் வரவேண்டிய நேரத்தில் வராமலும் வரக்கூடாத நேரத்தில் வந்தும் தொந்தரவு செய்கிறது. சில பேர் பாத்தீங்கன்னா அந்த கிரானிக் ஃபெட்டிக்னு சொல்லுவோம். பேசிக்கிட்டே இருப்பீங்க, தூங்கிடுவாங்க. நீங்க பாட்டு பேசிட்டே இருப்பீங்க, என்ன பண்ணுவாங்க அவங்க? தூங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, ஆ சொல்லு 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 அப்படின்னுவாங்க. தூங்கி போயிட்டு இருப்போம். கிரானிக் ஃபெட்டிக். இதுக்கு காரணம் இந்த காரண சரீரம் இனிமையாக உங்களுக்குள்ள செயல்படாதது. தமஸ், தேவையில்லாத நேரத்துல வர்ற தமஸ். பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட் இருக்கு, என்கேஜ்மெண்ட் இருக்கும், பண்ணியே தீர வேண்டியிருக்கும். அந்த என்கேஜ்மெண்ட் நேரம், அந்த அப்பாயின்மெண்ட் நேரம் வந்தோடனே திடீர்னு பாத்தீங்கன்னா எதையுமே செய்யற மூடு இல்லாம டிப்ரெஸ்டா இருப்பீங்க, எதுவுமே வேணாண்டா அப்படின்னு. காரணம் இல்லாது வருகிற தமஸ், அதுக்கு காரணம் இந்த காரண சரீரம் இனிமையா இயங்காதுதான். காரணம் இல்லாம வர்ற தமஸ், காரணம் இல்லாம வர்ற தூக்கம், வரவேண்டிய நேரத்துல தூக்கம் வராம இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த காரண சரீரம் ஒழுங்கா இயங்காததுதான். இந்த காரண சரீரத்தோடு நீங்க சுலபமாக இயற்கையா இல்லாம இருக்கிறது தான். தினந்தோறும் நம்ம என்ன பண்ணுவோம், காரண சரீரத்துக்குள்ள தான் விழறோம் ராத்திரி தூங்கும் போது. ஆனா அன்கான்சியஸா விழறோம். இன்னைக்கு என்ன பண்ண போறோம், கான்சியஸா அந்த காரண சரீரத்துக்குள்ள போக போறோம். அப்படின்னா என்னன்னா கான்சியஸா தூங்க போறீங்க.
கான்சியஸா தூங்க போறீங்க. எப்படி சாமி கான்சியஸா தூங்க முடியும்? முடியும். நீங்க நைட் பாப்பீங்க, முடியும். நீங்க நைட் பாப்பீங்க. ஒண்ணுமில்ல, ஆழ்ந்த தூக்கத்துல என்ன அனுபவிக்கிறீங்க சொல்லுங்க? ஒரு ஆழமான அமைதி, ஒரு சுகமான நிம்மதி, ஒரு ஆழ்ந்த இருட்டு, இருளை இருள் கவ்வியது போன்ற இருட்டு, இதான் அனுபவிக்கிறீங்க. அந்த குணங்களையே உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. அதே குணங்களை உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. ஆழ்ந்த இருள், ஆழமான அமைதி, சுகமான நிம்மதி, அந்த குணங்களையே தியானம் பண்ணுங்க. அந்த இருளையே தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ண தியானம் பண்ண தியானம் பண்ண என்ன ஆகும்? தூங்குகின்ற அதே உணர்வுக்கு போவீங்க. ஆனா கான்சியஸா போயிட்டு அங்க கான்ஷி தூங்கிக்கிட்டு இருக்கிறோன்ற உணர்வோடையே தூங்கிக்கிட்டு இருந்து தூங்கிட்டு இருக்கிறோன்ற உணர்வு கலையாம வெளியில வருவீங்க. இப்ப சாதாரணமா நீங்க முழிச்சப்புறம் தான் தூங்கிட்டு இருந்தா தெரியும் உங்களுக்கு. தூங்கும் பொழுதே தெரியுமா? தெரியாது. தூங்கும் பொழுதே தானே முழிச்சுப்பீங்க. தூங்கும் பொழுதே தெரியாது. கனவு காணும் பொழுது காணுவதாக உங்களுக்கு புரிஞ்சா முழிச்சுப்பீங்க கனவுல இருந்து. கனவு காண்றேன்ற எண்ணம் வந்த உடனே என்ன ஆகும்? உங்க கனவை கலைஞ்சு போயிடும். ஆனா தூங்கிட்டு இருக்கிறேன்ற எண்ணம் வந்த உடனே என்ன ஆகும்? கலைஞ்சு போயிடும். அப்படி இல்லாம நீங்க அந்த உணர்வோடையே தூக்கத்துக்குள் விழுதல், அதை தான் துரிய நிலைன்னு சொல்லுவோம். இதுதான் துரிய நிலைன்னு சொல்லுவோம். உணர்வோடையே தூக்கத்துக்குள்ள விழுந்தீங்கன்னா என்ன ஆகும்? நீங்க எப்ப வேணா தூங்க முடியும், எப்ப வேணா எந்திரிச்சிக்க முடியும். பல பேர் கேட்டிருந்தீங்க, யார் கேட்டிருந்தது? ஆசிரமைட்ஸ் எப்படி சாமி மூணு நாலு மணி நேரம் தூங்கிட்டு இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்காங்க? நீங்க தான் கேட்டிருந்தீங்களா? நல்லா உட்காருங்க. இதான் இதான் டெக்னிக். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த கா இன்னைக்கு இந்த காரண சரீரத்துக்குள்ள முழுகிடுங்க. முழுகிட்டீங்கன்னா அப்ப என்ன ஆகும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க பெரும்பாலான நேரத்தை தூக்கத்துல கழிக்கிறதுல கனவுல கழிச்சிட்டு இருப்பீங்க. எட்டு மணி நேரம் படுத்திருக்கீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் கனவுல தான் இருப்பீங்க. சாதாரண சராசரி இந்தியன் வந்து தொடர்ந்து முப்பது நிமிடத்துக்கு மேல தூங்குறது இல்ல. ஒரு சராசரி மேலை நாட்டவர்கள் வந்து தொடர்ந்து பதினாறு நிமிஷத்துக்கு மேல தூங்குறது இல்ல. மேக்சிமம் நீங்க இந்தியர்கள் வந்து பதினா முப்பது நிமிஷம் தான் தூங்குறீங்க. உடனே என்ன பண்ணுவீங்க? வெளியில வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கனவுகள்ல இருப்பீங்க. திரும்ப ஆழ்ந்து தூங்கிடுவீங்க. முப்பது நிமிஷம் வந்து திரும்ப வந்து கனவுகள்ல இருப்பீங்க. அப்ப நீங்க எட்டு மணி நேரம் படுத்திருந்தீங்கன்னா மூணு மணி நேரம் தான் தூங்குவீங்க. அஞ்சு மணி நேரம் கனவு கண்டு இருப்பீங்க. அந்த அஞ்சு மணி நேரத்தை என் பசங்களை கட் பண்ண வச்சுட்டேன், அவ்வளவுதான். அதை கட் பண்ண வச்ச உடனே கரெக்டா என்ன பண்றாங்க? தூக்கமும் வேலை தான். தூக்கமும் என்ன, ஏய் படு, நாளை காலை எந்திரிச்சு சாமி வேலையை கவனிக்கணும், அவ்வளவுதான். அவங்களுக்கு பிராணனே சாமி தான்.
ஏன் உடம்ப மெயின்டைன் பண்ணணும்? சாமி வேலை பண்ணணும். ஏன் தூங் எந்திரிக்கணும்? சாமி வேலை பண்ணணும். ஏன் தூங்கணும்? ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும், சாமி வேலை பண்ணணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே சாமிக்கு தான், அத்தனையுமே குருவுக்காக தான் வாழறது. அதாவது ஆழமா புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பர்பஸ் கிளீனா செட் ஆச்சுன்னா, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இந்த தூக்க தூக்கத்துல நேரத்தை வீணடிக்காம இருக்கிறது. நீங்களாம் பெரும்பாலும் தூங்கினாவது பரவாயில்ல, அதுலயும் அதுலயும் உருப்படி இல்லை, அதுலயும் உருப்படி இல்லை, அதுலயும் படுத்துட்டு கனவுல புரண்டுட்டு இருக்கிறது. அப்ப என்ன டைம் வேஸ்ட். ஆழமா புரிஞ்சுக்கோங்க. பகல் கனவு அதிகமாக அதிகமாக ராத்திரி கனவு அதிகமாகும். பகல் கனவு குறைஞ்சா ராத்திரி கனவு குறைஞ்சிரும். பகல்ல எப்ப பார்த்தாலும் உட்காந்து எதையாவது நினைச்சிட்டு இருக்கிறது, இங்க போலாமா அங்க போலாமா அங்க போலாமா அங்க போலாமா எதையாவது நினைச்சிட்டு என்ன பண்றது? இந்த பகல் கனவு கண்டுட்டே இருந்தா ராத்திரி படுத்தோடனே அதே மாதிரி கனவு வரும். அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால இந்த ஃபர்ஸ்ட் நம்ம பிரம்மச்சாரிகள் என் பிள்ளைங்களுக்கும் என் பசங்களுக்கும் பகல் கனவு காண்றதுக்கு நேரம் இல்லை, செய்யறதுக்கு நிறைய வேலை இருக்கு, தியானம் பண்றதுக்கு நிறைய தியானங்கள் இருக்கு. ரெண்டாவது இந்த ராத்திரி அனாவசியமான கனவு, அதுக்காக டைம் வேஸ்ட் பண்றது இல்லை. இதை ரெண்டையும் டிஸ்கனெக்ட் பண்ணி மூணு நாலு மணி நேரம் தூக்கம் போதும். பிராக்டிக்கலாவே நம்முடைய ஆசிரமத்துல ஆவரேஜ் தூக்கம் வந்து நாலு மணி நேரம் தான் எல்லாருக்குமே. ஆவரேஜா பர் டே அவங்க தூங்குறது நாலு மணி நேரம் தான். இல்லை என்னுடைய பிரம்மச்சாரிகளும் பிரம்மச்சாரிகளும் மட்டும் இல்லை, ஈவன் வயசானவங்க கூட, ஆசிரமத்துல இருக்கிற வயசானவர்கள் கூட, நான் இதை ரூலா போடுறது இல்லை, வயசானவர்கள் இதை பழகிடுறாங்க தினம் தியானம் பண்ண பண்ண. முக்கியமா இந்த காரண சரீரம் தான். இதனாலதான் நம்ம பிரம்மச்சாரிகளுக்கு ஸ்பெஷலான ட்ரைனிங் உண்டு. ஒரு மாசத்துல ஒரு நாலஞ்சு நாள் நைட் முழுக்க உட்காந்து தியானம் பண்ணுவாங்க, இந்த முக்கியமான சில நாட்கள். இது அவங்களை கம்ப்ளீட்டா ஹீல் பண்ணிடுது, கம்ப்ளீட்டா கியூர் பண்ணிடுது. காரண சரீரம் ஹீல் ஆனாலே படுத்த உடனே அப்படியே ஆஃப் பண்ண மாதிரி தூக்கம் வரும். அந்த டேப் ரெக்கார்டரை சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி ஆயிடும். வேற நீங்க புரண்டுலாம் இருக்க வேணாம், தூங்கிடுவீங்க. காலையில எந்திரிச்சு எப்ப எந்திரிப்போ கரெக்டா எந்திரிப்பீங்க. அதாவது எப்படி படுத்தீங்களோ உடம்பு அப்படியே இருக்கும். காலையில எந்திரிக்கும் போது பெட்ல இருந்து அப்படி துள்ளி எந்திரிப்பீங்க. பெட்ல இருந்து பாத்ரூமுக்கு நீங்க நடக்கிறது நடையா இல்லாம நடனமா இருந்தா தான் ஆழமா தூங்கிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி எந்திரிச்சுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், அலைவா இருந்தா ஆழமா தூங்கிருக்கீங்க. இந்த காரண சரீரத்துக்குள்ள போற இந்த மெத்தடை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு செஞ்சிட்டீங்கன்னா போதும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்ற வார்த்தைகளுக்கு நான் பொறுப்பு. யாருக்காவது தூக்கம் வரலன்னு தூக்க மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு நைட் இன்னைக்கு இந்த தியானத்தை பண்ணுங்க போதும், நாளைக்கு அந்த மந்திர மாத்திரையை தூக்கி போட்டுடலாம், தேவையே படாது. இன்னொன்னு, இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் நான் கொடுக்க மாட்டேன். கொடுத்தேன்னா நான் அதுக்கு பொறுப்பு, உண்மையிலேயே நான் பொறுப்பு.
தரோவா ரிசர்ச் பண்ணிட்டு மட்டும் தான் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பேன். சாமி மெடிக்கலாவும் ஸ்பிரிச்சுவலாவும் சோசியலாவும் தரோவா ரிசர்ச் பண்ணிட்டு அதோட சைடு எஃபெக்ட் ஆஃப்டர் எஃபெக்ட்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுப்பேன். இல்லைன்னா மெடிசன்ல எப்பவுமே சாமி தலையிட மாட்டேன். எவ்வளவு பேர் ஹீலிங்க்கு வராங்களே, ஹீல் பண்ணனா கூட அவங்க கேட்பாங்க மெடிசன் நிறுத்தட்டுமான்னு. டாக்டர்கிட்ட கேட்டு நிறுத்து, மெடிசன்லாம் தலையிட மாட்டேன். டாக்டர்கிட்ட போ, டாக்டரே சொல்லுவார் வேணான்னு, நிறுத்திக்கோ. நான் தலையிடவே மாட்டேன். இந்த ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த ஒரே ஒரு தியானத்தை ஆழ்ந்து முழுகி இன்னைக்கு ஒரு நைட் செஞ்சிருங்க. எப்பேற்பட்ட தூக்கம் இல்லாத வியாதியா இருந்தாலும், இல்ல அளவுக்கு மீறி தூக்கம் வர வியாதியா இருந்தாலும், ரெண்டு வா ரெண்டா இருந்தாலும் ஹீல் ஆயிடும், ரெண்டுமே ஹீல் ஆயிடும். காரண சரீரம் இன்னொன்னு ஆழமா புரிஞ்சுக்கோங்க. நாளையில இருந்து நீங்க நினைச்சாலும் நான் இருக்கிற இடத்துல தூங்க முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் தான் என்னுடைய கர்ப்பத்திற்குள்ளேயே தூங்குறீங்க, ஞான கர்ப்பத்துக்குள்ளேயே தூங்குறீங்க. தாய் கர்ப்பத்திலிருந்து உடல் பிறவி எடுத்தது, ஞான கர்ப்பத்திலிருந்து உங்கள் உயிர் பிறவி எடுக்கும். அதனால ஆழ்ந்து இந்த காரண சரீரத்துக்குள்ள முழுகுங்க. தாய் வந்து உங்களுக்கு காரணம், நீங்க பிறக்கிறதுக்கான காரண சக்தி உங்க தாய் கர்ப்பத்துல இருக்கு. ஆனா இந்த பிரபஞ்சமே பிறக்கிறதுக்கான காரண சக்தி தான் ஞானியின் கர்ப்பம். அதனால ஆழ்ந்து ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க. ஒரு நாள் ஞானியினுடைய இந்த ஞான கர்ப்ப சக்திக்குள்ள தூங்குற அருமையான வாய்ப்பு. தூங்குறனா படுத்து தூங்குறல்ல, தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னு இந்த குதம்பை சித்தர் பாடுறாரு. பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தர். அருமையான சித்தர் பாடல்கள், அருமையான காவியங்கள். ஔவையையும் ஆண்டாளையும் அப்பரையும் சம்பந்தரையும் அளித்த என் தெய்வ தமிழ்த்தாய். அவள் வெறும் தமிழ்த்தாய் அல்ல, தெய்வ தமிழ்த்தாய். சாமி நினைச்சிட்டு தான் இருக்கேன். இந்த டிவைன் லிட்ரேச்சர், தமிழோட டிவைன் லிட்ரேச்சர் தான் தமிழை ரெப்ரசன்ட் பண்ணணும். தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதெக்காலம், மங்காய் பாலுண்டு மலைமேல் இருந்தோர்க்கு தேங்காய் பால் எதுக்கடி குதம்பாய், தேங்காய் பால் எதுக்கடி. மங்காய் பால்னா சகசிராரத்திலே பொங்குகிற அமிர்தம், அதை உண்டு வாழ்ந்தவர்களுக்கு தேங்காய் பால்னா வெளி உலக சுகம். சாதாரண ருசிகள், சாதாரண சுகங்கள் எதுக்குன்னு அருமையான சித்தர் பாடல்கள், அருமையான லிட்ரேச்சர் தமிழ்ல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. tamil மாதிரி ஜூஸ்க்கு அடுத்து, யூதர்களுக்கு அடுத்து டிவோஷனல் லிட்ரேச்சர்ல லீடிங்ல உலகத்திலேயே ஜாஸ்தி tamil தான், சம்ஸ்கிருதத்தை விட. நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க.
இல்ல, உலகத்திலேயே நீண்ட காப்பியம் மகாபாரதம், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அந்த devotional literature, volume of devotional literature, the divine literature, volume of divine literature ஜூஸ்க்கு அடுத்து நாம தமிழியன்ஸ் தான் ஜாஸ்தி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ஆல் ரைட், காரண சரீரத்துக்குள்ள முழுகிற என்ன செய்ய போறீங்கன்னா, தலை கழுத்து முதுகு மூன்றும் நேர்கோட்டில் இருக்குமாறு அமர்ந்து கான்சியஸா உணர்வு பூர்வமா நீங்க தூக்கத்தில் அனுபவிக்கின்ற அமைதியையும் இருளையும் தியானிக்க போகிறீர்கள். இருள் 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 இருள், அந்த இருளையே தியானியுங்க. மனசு வேற எங்கேயாவது போயிருச்சுன்னா திரும்ப எடுத்துன்னு வந்து என்ன பண்ணுங்க, இருளையே தியானியுங்க. முக்கியமான விஷயம்னா கழுத்து தலை முதுகு மூன்றும் நேர்கோட்டில் இருக்கணும். கழுத்து தொங்குச்சுன்னா தூங்கிடுவீங்க. கழுத்தை ஸ்ட்ரிக் ஸ்டிஃபா வச்சிருந்தீங்கன்னா படுத்திருந்தா கூட தூங்க முடியாது. கழுத்து தொங்குச்சுன்னா உட்காந்துருந்தாலும் தூங்கிடுவீங்க. கழுத்து தொங்க கூடாது. இன்னொருத்தர் லெட்டர் எழுதியிருந்தாரு, உங்களை என்னுடைய தாயா பாக்குறேன், அது ஒன்றும் தப்பு இல்லையான்னு கேட்கிறாரு. ஆழமா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஞானி ஞானம் அடைஞ்ச பிறகு உடம்பு ஆணாக இருந்தாலும் உணர்வு ரீதியாக ஆண் பெண் அலின்னு ஃபீல் பண்றது இல்லை. இது எல்லாமே சாதாரண பால். ஆண் பெண் அலி மூணுமே மூன்று பால். அந்த மூன்று ஃபீலிங்குமே அத்து போய் மூன்றையும் தாண்டி ஒரு கான்சியஸ்னஸா தான் என்ன உணர்றேன். அதனால நீங்க தாயாகவோ தந்தையாகவோ என்ன மாதிரி பார்த்தாலும் தப்பே இல்லை. யாருக்கு எப்படி பாக்குறீங்களோ அப்படி பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான். யாருக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி பிடிங்க. இந்த இந்த கர்ச்சீஃபை எப்படி தூக்கி யூஸ் பண்றோமோ, தேவையில்லைன்னா வச்சிடறோமோ, அந்த மாதிரிதான் இந்த உடம்ப பேசணும், உங்களோட ஏதாவது செயல்கள் செய்ய வேண்டியதான் யூஸ் பண்றேன், தேவையில்லைன்னா வச்சிடறேன், அவ்வளவுதான். உடல் ஆண் உடலா இருந்தாலும் உணர்வு ரீதியா ஆண் பெண் அலிங்கிற எந்த உணர்வுமே இருக்கிறது இல்லை. ஆண் பெண் இது ரெண்டு பால் உங்களுக்கு உங்களுக்கு புரியும். அலிங்கிறது இது ரெண்டுக்கும் கீழானது, அர்த்தநாரிங்கிறது இது ரெண்டுத்துக்கும் மேலானது. இந்த ரெண்டையும் தாண்டியது அர்த்தநாரி, ரெண்டுத்துக்கும் கீழானது அலி. ரெண்டையும் தாண்டி அர்த்தநாரி ஸ்வரூ அர்த்தநாரி வடிவா அர்த்தநாரி ஸ்வரூபமா தன்னை ஃபீல் பண்றவங்க தான் ஞானிகள். வந்து அப்படிதான் ஃபீல் பண்றாங்க, ரெண்டு பாலையும் கடந்து. அதனால யாருக்கு எப்படி ஃபீல் பண்றீங்களோ, யாருக்கு எப்படி கனெக்ட் பண்றீங்களோ அப்படி கனெக்ட் பண்ணிங்க, அவ்வளவுதான். ஒரு ஒரு என்எஸ்பிலையும் அந்த பேட்ச் எப்போ கம்ப்ளீட்டா டியூன் ஆயிருக்காங்கன்னு சாமி கண்டுபிடிப்பேன்னா, இந்த மாதிரி ஒண்ணுமே இல்லைனாலும் சும்மாவே சைலண்டா ரிலாக்ஸ்டா ரெஸ்ட்லெஸ் ஆகாம உட்காந்துருப்பாங்க தன்னை மறந்து. அப்படின்னா டியூன் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். ஒன்னும் சொல்லலைனாலும், ஒன்னும் பெரிய சப்ஜெக்ட் இல்லைன்னாலும், வேற ஒன்னும் பெருசா இல்லைனாலும் தன்னை மறந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க பாட்டு நிம்மதியா ரெஸ்ட்லெஸ் ஆகாம உட்காந்துருப்பாங்க. ரெண்டாயிரம் பேர் அக்கம் பக்கத்துல பேசிக்காம நிம்மதியா ரெஸ்ட்லெஸ் ஆகாம உட்கார்ந்து இருக்கிறது சாதாரண வேலை இல்லைங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
இல்ல, இந்த காலத்துல ஒரு டிவி சேனலே பத்து நிமிஷத்துக்கு மேல பார்க்க மாட்டேன்றீங்களே, அரை மணி நேரத்துல ஒரு ஃபுல் பிரதட்சணம் பண்ணிடுறீங்களே, நூத்தி இருபது சேனலையும் டக்கு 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 டக்குன்னு ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு வந்துடுறீங்களே. நிறைய பேர் எழுதியிருக்கீங்க, நேத்து அந்த கில்ட் எல்லாம் கரைஞ்சு போனதுனால இனி இன்னைக்கு நிறைய வலி இல்லைன்னு எழுதியிருக்கீங்க. அந்த கில்ட் வலியெல்லாம் இருக்காது, ஆனா கில்ட்டை தாண்டி பல வலிகள் இருக்கும், போயிருப்பீங்க பாத்தீங்களா, அதை வாழ்ந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் இருக்கும். அது வெளியில வந்ததுன்னா போதும். உம் சில பேர் ஆச்சரியப்பட்டு எழுதி, நேத்து இருந்த அந்த வலி அந்த கில்ட்டை நினைக்கும் போது இன்னைக்கு அதே வலி அதே கில்ட்டை நினைச்சா இல்லவே இல்லைன்னு. ஆக்சுவலா வெளியில வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்காது, அதோட எஃபெக்ட் இருக்காது.